பொங்கல் தொடர் விடுமுறை முடிந்து மக்கள் ஊர் திரும்பி வரும் நிலையில் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு செய்தார். பேருந்துகள் இயக்கம் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அமைச்சர் பேருந்தில் ஏறி பயணிகளிடமும் கலந்துரையாடினார். பொங்கலுக்கு முந்தைய நாள் வரையில் சுமார் 3 லட்சம் பேர் முன்பதிவு செய்துள்ளதாகவும் பயணிகள் எதிர்பார்ப்பிற்கேற்ப வசதிகள் செய்து கொடுக்கப்படுவதால் ஆம்னி பேருந்துகளை விட அரசு பேருந்துகளை மக்கள் அதிகம் நம்புவதாக அமைச்சர் கூறினார்.
பொங்கல் திருநாட்கள் முடிந்து சென்னையில் பணியாற்றுகிறவர்கள் சொந்த ஊரிலிருந்து மீண்டும் செல்வதற்கான பேருந்துகள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
கொஞ்சம் கீழே இருங்க.
அந்த வகையில் இன்றைக்கு திருச்சி பேருந்து
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பயணிகளின் அன்பான கவனத்திற்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கீழ்கண்ட ஊர்களுக்கு பயணிகளின் வசதிக்காக புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், அறந்தாங்கி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, மதுரை, தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி ஆகிய ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் மன்னார்புரம் தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிறுத்தத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற சிறப்பு பேருந்துகள் குறித்து ஆய்வு செய்தேன். நேற்றைக்கு சென்னைக்கு பெருமளவிலே மக்கள் சென்றிருக்கிறார்கள். அதேபோல இன்றைக்கும் சென்று கொண்டிருக்கிறார்கள். நாளையும் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு திருச்சியிலிருந்து சென்னைக்கு 96 விரைவு போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகளும் கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகள் 300 பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கிறது. அதேபோல நாளை திருச்சியிலிருந்து சென்னைக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் 100 பேருந்துகளும்
தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், பட்டுக்கோட்டை ஆகிய ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் மத்திய பேருந்து நிலையம் அருகாமையில் உள்ள சோனா மீனா தியேட்டர் எதிர்ப்புறம் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்தின் 360 பேருந்துகளுமாக இயக்கப்பட இருக்கிறது. அதே போல விழுப்புரத்திற்கு 100 பேருந்துகள், கோயம்புத்தூருக்கு 125 பேருந்துகள் என்ற தேவையான அளவிற்கு மக்கள் செல்கின்ற அளவிற்கு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
பயணிகள் மன்னார்புரம் செல்ல ஏதுவாக அரசு நகர பேருந்து 24 மணி நேரமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இப்பொழுதும் நான் ஆய்வு செய்த வகையில் எல்லா இடங்களிலும் மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்த நேரத்துக்கு பேருந்து கிடைத்து செல்கின்ற அளவிற்கு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
உங்களின் பயணத்தை எங்களிடமிருந்து தொடங்குங்கள்.
இது மாத்திரமில்லாமல் அடுத்து நான் மதுரையிலும் ஆய்வு செய்ய இருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அளித்திருக்கின்ற அறிவுரை என்பது இந்த பொங்கல் திருநாட்கள் போன்ற தீபாவளி நாட்கள் போன்ற நாட்களில் மக்கள் எல்லா இடங்களிலும் பிரச்சனை இல்லாமல் அவர்களுடைய சொந்த ஊருக்கு செல்வதற்கும் சொந்த ஊரிலிருந்து பணியிடத்திற்கு வருவதற்குமான பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பது அந்த வகையில் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் திருச்சி மண்டலம் சார்பாக பயணிகள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பயணிகளின் அன்பான கவனத்திற்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கீழ்கண்ட ஊர்களுக்கு பயணிகளின் வசதிக்காக புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், அறந்தாங்கி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, மதுரை, தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி ஆகிய ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் மன்னார்புரம் தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே போல கடந்த ஆண்டு சென்னையிலிருந்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளுக்கு சென்றவர்கள் 6,70,000 பேர் பயணம் செய்திருந்தார்கள். இந்த ஆண்டு 8,75,000 பேர் அந்த 4 நாட்களில் பயணம் செய்திருக்கிறார்கள். இந்த அதிக மக்களுடைய பயணம் என்பது அரசு போக்குவரத்து கழகத்திற்கு மக்கள் அதிகமாக வருகிறார்கள். ஆம்னி பேருந்துகள் மற்ற தனியார் பேருந்துகளை விட அரசு போக்குவரத்து கழகத்தை நம்பி வருகிறார்கள் என்பதை இந்த புள்ளி விவரம் தெரிவிக்கிறது.
தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், பட்டுக்கோட்டை ஆகிய ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் மத்திய பேருந்து நிலையம் அருகாமையில் உள்ள சோனா மீனா தியேட்டர் எதிர்ப்புறம் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே போல முன்பதிவு செய்யக்கூடிய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எனவே மக்களுடைய அந்த எண்ணத்திற்கு ஏற்ப, அவர்கள் எதிர்நோக்குவதற்கு ஏற்ப தேவையான வசதிகளை செய்வதற்கு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
பயணிகள் மன்னார்புரம் செல்ல ஏதுவாக அரசு நகர பேருந்து 24 மணி நேரமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பல நடவடிக்கை வந்து நம்ம எடுக்கிறோம், ஏராளமான பேருந்துகளை இயக்கிறோம். ஆனா சிலர் வந்து சமூக ஊடகத்துல வந்து தொடர்ச்சியா வந்து சில குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
உங்களின் பயணத்தை எங்களிடமிருந்து தொடங்குங்கள்.
அதுக்கான பதில் என்ன? அதை வைத்து எதிர்கட்சிகள் வந்து பிரச்சாரம் பண்றாங்க.
இல்ல, அதாவது இன்னும் பொதுமக்களுக்கு வந்து இதுல முன்பதிவு செய்து போகலாம் என்கின்ற அந்த செய்தியை அதிகம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் திருச்சி மண்டலம் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து கடந்த ஆண்டு வந்து மொத்தமே பொங்கலுக்கு வந்து திரும்பி போனது 3 லட்சம் பேர் பதிவு செய்தார்.
பயணிகளின் அன்பான கவனத்திற்கு, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கீழ்கண்ட ஊர்களில் பயணிகளின் வசதிக்காக புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், அறந்தாங்கி, திருப்பத்தூர், சிவகங்கை.
ஆனால் இப்பொழுது பொங்கலுக்கு முதல் நாளுக்கு வரைக்குமே 3,20,000 பேர் முன்பதிவு செய்தவர்கள் தாண்டி விட்டார்கள். எனவே மொத்தம் 5 லட்சம் பேர் கடப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இருந்தாலும் இன்னும் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.